சிவராமபுரம் திரவிய பொடி அபிஷேகம். சிவராமபுரம் பாபாவிற்கு திரவிய பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி. சிவராமபுரம் சிவராமபுரம் திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம், மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி தீபாராதனை தீபாரதி. சாய்ராம். மாவு பொடி அபிஷேகம், மாவு பொடியினால் அபிஷேகம், மாவு பொடி அபிஷேகம், மாவு பொடியினால் அபிஷேகம். அரிசி மாவு அபிஷேகம் முடிந்து அரிசி மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி. சாய்ராம் சாய்ராம். அரிசி பொடி மாவு அபிஷேகம் முடிந்து தீபா. பழச்சாறு அபிஷேகம், எலுமிச்சை பழச்சாறு அபிஷேகம், பழச்சாறினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். எலுமிச்சை பழச்சாறு அபிஷேகம் முடிந்து தீப ஆராதனை தீப ஆராதனை நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம். தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை தீபாரதி தீபாராதனை தீபாரதி. சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். அமிர்த அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். தேன் அபிஷேகம் சிவராமபுரம் தேனினால் அபிஷேகம் பாபா. பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை. பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை தீபாராதனை. பால் அபிஷேகம் சிவராமபுரம் சிவராமபுரம் பால் அபிஷேகம் நடைபெறுகிறது பாபாவிற்கு. பாபாவிற்கு பால் அபிஷேகம் இனிதே நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம். நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம்.
குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. குரு வாழ்க குருவே துணை.
சுத்தி வாங்க அண்ணாண்ட. ஏன் இப்போ இந்த இடம் இருக்குல்ல அண்ணாண்ட எவ்வளோ நேரம்?
பாபா மறைக்காதீங்கம்மா, மறைக்காம ஊற்றுங்க. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக பாபாவிற்கு பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். வாழ்க குருவே துணை. சிவராமபுரம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் உள்ள பாபாவிற்கு நேரடியாக நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இப்படி பதித்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் நேரடியாக சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை, குருவே துணை. சாய்ராம். பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டிருக்கிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். கும்பகோணத்திலிருந்து மதுரையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரத்தில் உள்ள பாபாவுக்கு நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், கருவறையில் சென்று செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். இந்த பாபாவுக்கு நேரடியாக நீங்களே பாலாபிஷேகம். குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. குருவாழ்க. நேரடியாக நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம் சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
நீங்க நான் படைப்பேன்.
யாரையும் பார்க்க மாட்டான், கூட போயிட்டே இருப்பான்.
குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம்.
கையை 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 வைக்காம கையை வைக்காம
குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் நேரடியாக சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள்.
வால் எங்க? உன் வால் எங்க?
பார்த்துட்டேன், ஏற்கனவே பார்த்துட்டேன். குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை.
ஒரு
சாய்ராம். நீங்களெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
என்ன வேணும் உனக்கு?
இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நேரடியாக நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம். நம்பிக்கை குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
அதை மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்களா?
நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நேரடியாக நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். சாய் சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது இந்த சிவராமபுரம்.
வா என்னடா
இந்த சிவராமபுரம். சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். இந்த சிவராமபுரத்தில் உள்ள இந்த பாபாவுக்கு நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
வா எல்லாம் பேச்சு எங்க?
சிவராமபுரம் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
ஆ பண்ணிருக்கேன்.
சிவராமபுரம் சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குரு சாய்ராம். சிவராமபுரம், இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம்.
இந்த முட்டில அந்த போகக்கூடாதா?
நல்லா இருக்கு போயிட்டு அது நல்லா பண்ணணும். இந்த பைரவருக்கு கருப்பு கலர்ல உங்க பக்கம் இருந்தா தயிர் சாதம் வியாழக்கிழமை கருப்பு கலர்ல பைரவர்.
சந்தன அபிஷேகம், சந்தன அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, சந்தன அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். சிவராமபுரம் பாபாவிற்கு பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம்.
அது
<laughs>
இந்த என்ன கண்ணு தெரியுமா எனக்கு? அந்த கண்ணு தான் கண்ணு தெரியும். ஆ அது பார்த்து ஊற்றிருக்காங்க.
சாட்சி சொம்போடா சும்மா இரு.
ஆ.
நாராயணன் வேட்டி கட்டிருக்கா, சொம்பு கட்டிருக்கானே.
கையில வச்சு
ஐயா சும்மா சும்மா ஐயா.
குழந்தை மேல போய்.
சரவணா.
குருவாழ்க, குருவே துணை. கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த சிவராமபுரத்தில் கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. குருவாழ்க, குருவே துணை. sai thondargal அனைத்து சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகள். இரண்டாயிரம் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை வெற்றிக்கு அழைத்துச் சென்ற அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.